பெரியாரின் இந்த பகுத்தறிவை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. கேட்டால் கேட்பவர்களை பார்ப்பன அடிமை என்பார்கள் சங்கிக்கூட்டம் என்பார்கள். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ஜமீன்தார்கள் வட்டிக்கு பணம் கொடுப்பவர்கள் மில் முதலாளிகள் இவர்கள் மூவரும் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் என்கிறார் ஈ.வே. ராமசாமி. சொன்னபடி ஒழித்தாரா அல்லது ஒழிக்கவில்லையாயின் ஒழிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தார் என பார்ப்போம். காரணம் என்ன செய்து கொண்டு இருந்தார் என்பது தான் முக்கியமான விடயம். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு அடிச்சுவடுகள் என்கிற தலைப்பில் 23 ஜூலை 25 நாள் விடுதலையில் ஈ.வே. ராமசாமி கூறியதென வந்தது. நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டியது மூன்று என கூறி ஈ.வே. ராமசாமி கூறியது. முதலில் ஜமீன்தார்கள் தன்மையும் முறையும் ஒழிய வேண்டும் என்பது முக்கியமானவைகளில் ஒன்றாகும். மனித சமுக வாழ்வுக்கு ஜமீன்தார் தன்மை ஓர் விஷ ஜந்துக்கு ஒப்பானதாகும். மனிதர்கள் தரித்திரம் பசி முதலிய கஷ்டங்களுக்கு ஆளாகி சுகவாழ்வு இல்லாமல் அடிமை நிலையில் இருப்பதற்கு இந்த ஜமீன்தார்கள் என்னும் விஷஜந்துக்களே காரணமாகும். இந்த ஜமீன் முறையானது உலக வாழ்க்கைக்கு அல்லது எந்த விதத்தில் அவசியமானது என்பது நமக்கு விளங்கவில்லை. இவர்களால் மனித சமுகத்திற்கு என்ன நன்மை என்பதும் விளங்கவில்லை. இவர்களால் மனித சமுகத்திற்கு என்ன நன்மை என்பதும் விளங்கவில்லை. பெரும் பெரும்பரப்புள்ள பூமிகளை தங்களுடையது என்று செய்து கொள்ளவும் அவற்றை பெரும் எண்ணிக்கை கொண்ட மக்கள் பாடுபட்டு உழுது பயிர் செய்து பாதுகாத்து தானியமாக்கி. ஜமீன்தாரர்களுக்கு கொடுக்கிறார்கள். குடியரசு தலையங்கம் ஆகஸ்ட் 27 1933. ஜமீன்தார்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என ஈ.வே. ராமசாமி சொன்னது நியாயமே. ஆனால் அதே வாய் தெலுங்கு பேசும் ஜமீன்தார்கள் ஒழிக்கப்பட்டதும். ஐயையோ ஜமீன்தார்களை ஒழித்துவிட்டார்களே என ஒப்பாரி வைத்த முரண்பாட்டை என்னவென்று சொல்வது. நீங்கள் தான் ஜமீன்களை விஷ ஜந்து என்றிர்கள். அதனால் ஒழிக்கப்பட வேண்டும் என்றிர்கள். அவர்கள் ஒழிக்கப்பட்டதும் இப்படி கூப்பாடு போட்டால் அந்த அறிவில் எவ்வளவு அயோக்கியத்தனம் இருக்கும். தான் இந்த விஷயத்தில் மாறியதற்காக ஈ.வே. ராமசாமி ஏதேனும் நியாயமான காரணம் எடுத்து வைத்தாரா என்றால் அதுவும் கிடையாது.
நான் இப்படித்தான் முட்டாள்தனமாக பேசுவேன். கேட்க வேண்டியது உன் தலையெழுத்து என்கிற ரீதியில் உடையார் பாளையம் என்கிற சிற்றூருக்கு சென்று ஈ.வே. ராமசாமி பேசியது. அன்பார்ந்த தலைவர் குறுநில மன்னர் அவர்களே. தாய்மார்களே. தோழர்களே. இந்த உடையார்பாளையம் என்னும் புராதன ஊருக்கு இரண்டாம் தடவையாக வந்திருக்கிறேன். இந்த ஊர் குறுநில மன்னரை நான் இதுவரை பார்த்ததில்லை. இன்று இந்த ஊரையும் அரண்மனையையும் பார்த்து வேதனை யடைந்தேன். மகிழ்ச்சியடையவில்லை. சரித்திர சம்பந்தமான இந்த ஊரின் நிலை அவ்வளவு பரிதாபப்பட வேண்டியதாக உள்ளது. ஜமீன்தார்கள் என்பவர்கள் கடன்பட்டு இருந்தார்களா? அவர்களுடைய சொத்து ஏலத்தில் போய்விட்டதா? இல்லை பின் ஏன் இந்த நிலை? அப்படியிருந்தும்கூட இந்த ஜமீன்தார்கள் இருந்தால் நமக்கு இடையூறு என்று நினைத்து பார்ப்பன ஆட்சி இவர்களை ஒழித்தது. காமராசர் போன்றவர்களைப் பற்றி ஏதேதோ சொல்வார்கள். ஆனால் உண்மையில் நம்மை ஆள்பவர்கள் பார்ப்பனர்கள் தான். பார்ப்பனர்களின் நோக்கமென்ன? பார்ப்பனர் கைக்கு ஆட்சி வந்த உடனே 632 ராஜாக்களை ஒழித்தார்கள். இதை ஒரே வரியில் செய்தார்கள். புதுக்கோட்டை, திருவாங்கூர், கொச்சி, மைசூர், ஐதராபாத் ராஜாக்களை நமக்கு தெரியும். அவர்களின் ஆட்சி அதிகாரம் யாவும் ஒழிக்கப்பட்டு சர்க்காரின் சம்பள ஆட்களாக ஆக்கப்பட்டார்கள். ஏன் இப்படிச் செய்தார்கள் என்றால் ராஜாக்கள் எல்லாம் பார்ப்பனரல்லாதார் சூத்திரர்கள். மனுதர்ம சாஸ்திரப்படி சூத்திரன் ராசாவாக இருக்கக் கூடாது. காந்தியிடம் வெள்ளையன் ராஜ்யத்தை கொடுத்தான். அவர் அதை பார்ப்பானிடம் கொடுத்தார். எனவே மனுதர்மப்படி சூத்திரர்கள் சூழ்ச்சி ஒழிக்கப்பட்டது. விடுதலை 8 மற்றும் பிப்ரவரி 9 1960. இதே ஈ.வே. ராமசாமி தான், மனித சமுக வாழ்வுக்கு ஜமீன்தார் தன்மை ஓர் விஷ ஜந்துக்கு ஒப்பானதாகும். மனிதர்கள் தரித்திரம், பசி முதலிய கஷ்டங்களுக்கு ஆளாகி சுகவாழ்வு இல்லாமல் அடிமை நிலையில் இருப்பதற்கு இந்த ஜமீன்தார்கள் என்னும் விஷஜந்துக்களே காரணமாகும் என பேசினார். ஹைதராபாத் ஜமீன்களை ஒழிக்க இந்திய அரசு தயாரானபோது. இந்திய அரசுக்கு முழுமையாக ஆதரவளித்தார். அந்த ஜமீன்தார்களை ஒன்றுமில்லாதவர்களாக்கிவிட்ட பிறகு. ஐயையோ ஜமீன்களை ஒழித்து கட்டிவிட்டார்களே என ஒப்பாரி வைக்கிறார். ஐயா நீங்கள் தானே ஜமீன்தார்கள் ஒழிக்கப்பட வேண்டும் என தீர்மானம் போட்டீர். பேசினீர். இப்போது இப்படி பேசலாமா? இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம்? உங்கள் மண்டை மூளையில் ஏதேனும் பிசகா? பிசகெல்லாம் இல்லை என சொல்வீர்களாயின். இந்த அரைவேக்காட்டுத்தனமான முரண்பாட்டுக்கு ஒரு நியாயமான காரணம் சொல்லுமையா. என கூறியிருந்தால் என்ன கூறி இருப்பார்? வாயை மூடு பார்ப்பன அடிமையே என கூறியிருப்பாரே தவிர. தன் அறிவிலுள்ள பிழையை திருத்திக் கொள்கிற அறிவை மாத்திரம் கொள்ள மாட்டார்.
மேலும் ஈ.வெ. ராமசாமி ஜமீன்தார்கள் குறித்து பச்சையாக சொன்னது. ஜமீன்தார்களின் யோக்கியதையை நான் உங்களுக்கு அதிகமாய்ச் சொல்லிக்காட்ட வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய அருங்குணங்களில் எல்லாம் குடிப்பதும் கூத்திமார்கள் வைப்பதும் பந்தயம் சூது ஆடுவதும். மற்றபடி நல்ல பெண் நல்லமாடு குதிரை முதலியவைகள் ஜமீன்தார்களுக்கே சொந்தமானது என்கின்ற முறையும் இவர்களிடம் இருக்கிறது. இவர்களால் தேசத்துக்கோ மனித சமூகத்துக்கோ என்ன பயன்? என்று இவ்வளவு தெள்ள தெளிவாக பேசிய ஈ.வெ. ராமசாமி தான், சற்றும் அறிவு நாணயமின்றி, ஜமீன்தார்களுக்கு ஏன் இந்த நிலை? கடன்பட்டார்களா என ஈ.வெ. ராமசாமி ஒப்பாரிக்கு மேல் ஒப்பாரி வைக்கிறார். ஆக, எல்லா விஷயத்திலும் காணக்கூடிய ஈ.வெ. ராமசாமியின் முரண்பாடு, முட்டாள்தனம்தான் ஜமீன்மார் விஷயத்திலும் இருந்துள்ளது. கேள்வியே கேட்காமல், ஈ.வெ. ராமசாமி எது சொன்னாலும் தலையை ஆட்டுகிற அடிமைக்கூட்டம் இருக்கும் போது, அவர் எப்படி தன்னை திருத்தி கொள்ள வேண்டும் என நினைத்திருப்பார். ஜமீன்தாரை ஒழித்தாக வேண்டும் என்ற ஈ.வெ. ராமசாமி அடுத்ததாக வட்டிக்கு விட்டு சம்பாதிப்போர் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிறார். ஜமீன்தார் போலவே இன்னும் இரண்டொரு கூட்டம் உண்டு. அதாவது லேவாதேவிக்காரர்கள், மில் முதலாளிகள் முதலாகியவர்களாவார்கள். லேவாதேவியென்பது ஒரு கொடுமையான தொழிலேயாகும். அதற்கு வேறு பெயர் சொல்ல வேண்டுமானால் சட்டப்படி கொடுமைப்படுத்தி கொள்ளையடிப்பதேயாகும். ஜமீன் தன்மையின் பயனாய் எப்படி உலக நிலங்கள் எல்லாம் நாளாவட்டத்தில் சிலருக்கே சொந்தமாகிவிடுகின்றதோ அதே போல் லேவாதேவியென்பதும் உலக செல்வங்களையெல்லாம் சிலருக்கே சொந்தமாக்கும் சூழ்ச்சியேயாகும். இவர்களாலும் உலகத்திற்கு யாதொரு பயனும் கிடையாது. கேடே அதிகமாகும். மற்றும் மில் யந்திரசாலை முதலாளிகள் என்பவர்களும் பாடுபட்டு உழைக்கும் மக்கள் பயனை அனுபவித்துக் கொண்டு பெரும்பான்மை மக்களை என்றும் ஏழைகளாக தாழ்த்தப்பட்டவர்களாக வைத்திருப்பவர்கள். இந்த கூட்டத்தாரும் நாட்டுக்கு அவசியமில்லா தவர்களேயாவார்கள். சரி, ஒழிக்கப்பட வேண்டும் என கூறிய ஈ.வெ. ராமசாமி அவர்கள் சமூகத்திலிருந்து நீக்கப்பட ஏதாவது பாடுபட்டாரா என்றால் இல்லை என்பதோடு, அவரே வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கிற லேவாதேவி வேலையை செய்ய ஆரம்பித்தார் என சொன்னால், வெளியே ஒன்று பேசிவிட்டு உள்ளே ஒன்று செய்யும் அவர் அறிவு செய்த பித்தலாட்டத்தை என்னவென்று சொல்வது. இவரை எப்படி அறிவு நாணயமுள்ளோர் பெரியார் என அழைப்பார்கள். 19 ஜூன் 20 நாள் விடுதலையில் விடுதலை யின் வீர வரலாறு காணொலி நிகழ்வில் ஆசிரியரின் உருக்கமிகு உரை என்கிற தலைப்பில் வந்த செய்தியில் கி. வீரமணி கூறியதிலிருந்து.
ஐயா அவர்கள் இயக்கத்து பணம், தன்னுடைய சொந்தப் பணத்தையெல்லாம் போட்டுப் பெருக்கித்தான், இயக்கத்திற்கு இவ்வளவு பெரிய சொத்தை உண்டாக்கினார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. மில் லில்கூட பணம் போடுவார். வங்கியில் போடும் பணத்திற்கு வட்டி குறைவு. மில்லில் பணம் போட்டால், அந்த மில்காரர்கள் அதிகமான வட்டி கொடுப்பார்கள். கோயம்புத்தூர் மில் முதலாளிகள் எல்லாம் ஐயாவிற்கு வேண்டியவர்கள். அவர்கள் எல்லாம் ஐயாவிடம் வந்து பணம் கேட்பார்கள். ஐயா அவர்களும் பணம் கொடுத்து, வட்டியை சரியாக வாங்கி, இயக்கத்திற்காகச் செலவு செய்வார். ஆனால் வட்டிப் பணம் தவறக்கூடாது என்று நினைப்பவர். பணத்தில் அவ்வளவு குறியாக இருந்து சேர்த்தவர். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் மனம் உடையவில்லை. ஒரு குறிப்பிட்ட மில்லில் 1,00,000 ரூபாய் பணம் கொடுத்திருந்தார். அந்த மில் லிக்குவிடேட் ஆகிவிட்டது. அது ஐயாவை மிகவும் பாதித்தது. ஏனென்றால் அந்த காலத்தில் 1,00,000 ரூபாய் என்பது சாதாரணமானதல்ல. அப்பொழுது தந்தை பெரியார் அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லை. எனக்குத் தந்தி கொடுத்திருந்தார்கள், உடனே புறப்பட்டு வரும்படி. ஐயா சொன்னார், 1,00,000 ரூபாய் இப்படி போய்விட்டது. வரும் என்ற நம்பிக்கையில்லை என்றார். ஐயாவிற்கு நாங்கள் எப்படி சமாதானம் சொல்ல முடியும். நாங்கள் அனைவரும் பேசாமல் இருந்தோம். ஒரு 5 நிமிடம் கழித்து நிமிர்ந்து, அவன் எத்தனையோ முறை வட்டி கொடுத்திருக்கிறான். பல ஆண்டுகளாக வட்டி வாங்கியிருக்கிறோம். லட்ச ரூபாய்க்கு மேலேயே பணம் வந்துவிட்டது. பரவாயில்லை என ஈ. வே. ராமசாமி கூறியதாக கி. வீரமணி கூறினார். இங்கே நாம் ஈ. வே. ராமசாமி அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்து இழந்த ஏமாந்த ஏமாளி கதையை சொல்லி எந்த ஒரு நையாண்டியும் செய்ய விரும்பவில்லை. அதிக வட்டிக்கு ஆசைப்படும் முட்டாள் பாமரனைப் போலவே ஆசைப்பட்டு ஏமாந்து போயுள்ளார். அதற்கு நாம் என்ன செய்ய முடியும். நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், ஈ. வே. ராமசாமி வட்டிக்குவிடுவதை சட்டப்படி கொடுமைப்படுத்தி கொள்ளையடிக்கும் செயல் என கூறிவிட்டு, அந்த கொள்ளையடிக்கும் செயலை அவரே செய்தாரே இது தான் அறிவு நாணயமா என தான் கூறுகிறோம். 1,00,000 ரூபாய் பணத்தை வட்டிக்குவிட்டு, வட்டியாகவே 1,00,000 ரூபாயை ஈ. வே. ராமசாமி கறந்திருக்கிறார் என்றால் ஈ. வே. ராமசாமி சாமானியப்பட்ட, லேசுப்பட்ட ஆசாமி இல்லை, பலே ஆசாமி தான் என்பது விளங்குகிறது. ஆனால், அவர் பணத்தை யாருக்கு வட்டிக்கு விட்டார் என பார்த்தால், எந்த மில் முதலாளிகளை தான் ஒழிக்கவும் செய்ய வேண்டும் என மேடையில் பேசினாரோ அந்த மில் முதலாளிகளுக்கு தான் என அறிய நேர்ந்தால், அவரின் செயல்பாட்டை பச்சை அயோக்கியத்தனம் என தானே சொல்ல முடியும்.
இதில் இன்னொரு பித்தலாட்டம் என்னவென்றால் தன்னிடம் வட்டிக்கு கடன் வாங்கிய மில் முதலாளிகள் நன்றாக இருந்தால்தான் மென்மேலும் கடன் வாங்குவார்கள். வட்டி கொடுப்பார்கள் வேலை நிறுத்தம் அது இதுவென ஏதாவது நடந்தால் தன் லேவாதேவி பிஸ்னஸ்க்கு ஆபத்து வந்துவிடுமே என்று. எந்த மில் முதலாளிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என நெற்றி நரம்பு புடைக்க வீர வசனம் பேசினாரோ. அந்த மில் முதலாளிகளுக்கு இப்படி வக்காலத்து வாங்கி ஈ. வே. ராமசாமி சொன்னது. வீட்டிலிருக்கும் பணத்தை மில்லாகக் கட்டித் தொழிலாளிக்கு வேலை கொடுப்பவனிடம் போய் வேலை நிறுத்தம் செய் என்று சொல்லி மில் வாசலில் காலித்தனம் செய்வதா. உண்மை அக்கிரமத்தை ஒழிக்க யாரும் முன்வரவில்லையே. விடுதலை ஜனவரி 23 1959. ஈ. வே. ராமசாமியின் நரம்பில்லாத நாக்கு எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டு பேசியுள்ளது. சமூகத்திற்கு தீங்கு என சொல்லி எதையெல்லாம் ஒழித்துக் கட்ட வேண்டும் என பேசியும். எழுதியும் வைத்துவிட்டு அவற்றோடு கள்ள உறவு வைத்த ஈ. வே. ராமசாமியை பெரியார் என்றா சொல்ல முடியும். சிரியார் என தானே சொல்ல வேண்டும். காந்தியை பற்றி சொல்வார்கள் இப்படியொரு அகிம்சைவாதி இங்கே வாழ்ந்தான். என நாம் வருங்காலத்தில் கூறினால் நம்புவதற்கு கூட கடினமாக தான் இருக்கும் என. ஈ. வே. ராமசாமியை காண்கிறபோது அதே தான் நமக்கும் தோன்றுகிறது. பகுத்தறிவாதி என சொல்லி கொண்டு பகுத்தறிவற்று ஒரு மனிதன் எப்படியெல்லாம் ஜனங்களை ஏமாற்றி உள்ளார். என்பது வருங்காலத்தில் அதிசயமாக நம்பமுடியாததாக தான் தெரியும். மேலும் ஈ. வே. ராமசாமி ஒரு முறை சொன்னது உண்மைக்கு இன்றைக்கு மதிப்பில்லை என்றாலும் எப்போதாவது ஒரு காலத்தில் உண்மைக்கு உயர்வு கிடைத்தே தீரும். இன்றைக்கு இருப்பது போலவே பெரும்பாலான மக்கள் என்றென்றும் அறிவீனர்களாகவும். முட்டாள்களாகவும் உண்மைக்கு மதிப்பு கொடுக்காமல் இருப்பவர்களாகவும் இருப்பார்கள் என்று கூற முடியுமா. ஆதலால் உண்மை வெளிப்பட்டு அதுதான் அதிக நாள் நீடிக்குமேயன்றி. இன்றைக்குள்ள பொய்யும் புரட்டும் அதற்கு மதிப்பு கொடுக்கும் அறியாமைத் தன்மையும். துரோகத்தால் நன்றி மறுத்தலால் பிழைக்கும் தன்மையும் தான் நீடிக்குமா. விடுதலை 19 ஜூலை 25. சரியாக தான் சொல்லி இருக்கிறார். இந்த உலகம் இத்தனை துரோகிகளுக்கு மத்தியில். இத்தனை துரோகங்களுக்கு மத்தியில் புன்னகைத்து கொண்டே ஜீவித்திருப்பது. உண்மை வெல்லும். அயோக்கியர்கள் சரியாக தண்டிக்கப்படுவார்கள் என்கிற பலமான நம்பிக்கையில் தான். அண்ணலால் சத்யமேவ ஜெயதே எனவும் தமிழர்களால் வாய்மையே வெல்லும் எனவும் காலங்காலமாக நம் முன்னோர்கள் சொன்ன தத்துவம் தான் இது. ஈ. வே. ராமசாமி புதியதாய் ஒன்றையும் சொல்லி விடவில்லை. ஆனால் அவரின் அருள்வாக்கு யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ. ஈ. வே. ராமசாமிக்கு தான் வெகு கச்சிதமாகப் பொருந்துகிறது.
அதனால் தான் ஈவெராமசாமி சொன்னதிலிருந்த பொய் பித்தலாட்டத்தை. முட்டாள்தனமான முரண்பாட்டை அவர் இறந்து இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் நம்மால் வெளிக்கொண்டு வரமுடிந்து. அவரின் யோக்கியதையின் யோக்கியதையை கிழித்தெறிய முடிகிறதே. அது தான் உண்மையின் பலம். யாரெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என சொல்லிவிட்டு. அவர்களுடனேயே கள்ள உறவு வைத்த ஈ. வெ. ராமசாமி குறித்த உண்மை வெளியே வந்ததா இல்லையா. எப்போதும் மக்கள் முட்டாள்களாக அறிவீனர்களாக உண்மைக்கு மதிப்பு கொடுக்காதவர்களாக இருந்து கொண்டே இருப்பார்களா. சிலரை சில காலம் ஏமாற்றலாம் பலரை பல காலம் ஏமாற்றலாம். எப்போதும் எல்லோரையும் ஏமாற்றிவிட முடியாது என்கிற உலகளாவிய உன்னத தத்துவத்திற்கேற்ப. தற்காலத்தில் ஈ. வெ. ராமசாமி அம்பலப்பட்டு வருகிறார் என்பது தான் உண்மை.